எத்தனையோ கனவுகள், அப்பா இருந்தா நம்ம இப்படி இருக்கலாம், இப்படி வாழலாம், இப்படி படிக்கலாம் சொல்லி. சில நேரங்கள் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இப்படி கூட நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த அனுபவம் இருக்கான்னு தெரியல. வந்து நம்ம நம்பி இருக்கிற அப்பா இன்னைக்கு நினைப்பாங்க பெண் பிள்ளைங்கள்லாம் கூட, அப்பா இருந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறோம். இருந்தா நல்லதா இருந்திருக்கும். நம்ம நம்பி இருப்போம். வீட்டுல எப்பவும் பெண் பிள்ளைங்க அப்பாவுக்கு தான் இஷ்டம் ரொம்ப. அப்பா இருந்தா நம்ம நல்லா இருக்கும், அப்பா இருந்தா நான் நிழல் நம்ம வீட்டு என்ன பண்ணிச்சுங்க வந்து சொல்லாம இல்லாமலேயே மறைஞ்சு போகும். ஹல்லேலூயா. ஆனா ஒரு நிழல் இருக்க பாருங்க, பைபிள்ல போட்டிருக்கு 91ல வந்து சொல், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்ல நிழலே தங்குவான். அந்த நிழல் எப்பவுமே ஒண்ணு விட்டு போகாத. அந்த நிழல் எப்பவுமே 24 மணி நேரமும் ஒண்ணு என்ன பண்ணுமா, அந்த நிழல் வந்து உன் மேல அப்படியே இருக்குமா வந்து. ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த வாக்கு அதுதான், உனக்கு இரவும் பகலும் உன்னை நான் பாதுகாப்பேன், உனக்கு பக்க நிழலா இருப்பேன். ஆண்டவர் உனக்கு பக்கத்துல எப்படி இருப்பேன் வந்து, உனக்கு நிழலா இருப்பேன், எந்த சேதம் அணுகாமல் உன்னை நான் பாதுகாப்பேன் என்றார் வந்து. அப்போ நம்ம நம்பி இருக்கிறதான நம்ம நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம மனுஷங்க சொன்னா இப்ப வேலை நம்புறோம், வேலை இருக்கும் சொல்லி எத்தனை பேருக்கு ஐடி கம்பெனில அமெரிக்கா அனுப்புறான் போன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு இன்னும் இருப்பாங்க. அப்பா அம்மா கனவு அனுப்பிச்சிருப்பாங்க, பசங்களை எங்க அமெரிக்கா அனுப்பிச்சிருப்பாங்க, அவன் சம்பாதிச்சு அனுப்புவான், இடம் வாங்கலாம் வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு கண்ணை வாங்கி அனுப்பிச்சிருப்பாங்க. திருப்பி எல்லாம் அனுப்புறான் இப்போ வேலை இல்லைன்னு சொல்லி. மனுஷங்களுக்கு வேலை இருந்தா வேலை வேலை, அது ஒரு நிழல். நம்ம வீட்டு அந்த சீக்கிரமாவே அந்த நிழல் கூட போயிடும். அதே மாதிரி சொன்ன அப்பா நம்ம நிழலா இருப்பாரு. அந்த நிழலை கூட சொல்லாம இல்லாம நம்ம வீட்டுக்கு போயிடுமா அவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவா சொல்றாங்க, அவங்களை காத்த நிழல் அவன் விட்டு போச்சு. நமக்கு ஒரு நிழல் இருக்கு. சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் நான் சாய்ந்திரை பாருகிறேன். என் அப்பா அந்த நிழல் எப்பவுமே நான் என்ன இளைப்பாறுவேன். அப்பா நிழல் எப்பவுமே அவர் சொல்ல சொல்ல ஆண்டவர் உன்னதமான மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்ல நிழலிலே தங்குவான். நம்ம எங்க தங்குறோம் இப்ப தெரியுமா? வந்து சர்வ வல்லவரை நிழல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் வந்து நம்ம இன்னைக்கு நம்ம தங்கி இருக்கோம். அன்னைக்கு 10 பேர் சொல்றாங்க முடியாது கஷ்டம், 2 பேர் சொல்றாங்க இல்ல ஆண்டவர் நிழல் நம்ம மேல் இருக்கு, இந்த நிழல் நம்மை பாதுகாக்கும். அந்த நிழலை நான் வந்தேன், நான் வந்து என்ன பண்ண நிழலுக்குள்ள இப்போ இருக்கிறதுனால அந்த நிழல் என்னை பாதுகாக்கும் என்று சொல்லி. இன்னைக்கு எத்தனை பேர் அந்த நிழல் நம்ம வந்திருக்கிறோம். எனக்கு வந்து ஏசப்பா சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்க எல்லாரும் வாங்க, என் நிழல வாங்க. ஆண்டவர் கூப்பிட்டார். எனக்கு எத்தனையோ பேர் ஆண்டவர் கூப்பிடுறார் நிழல்ல வான்னு சொல்லிட்டு. இந்த நிழல் யாருக்கும் எனக்கு பிடிக்கல. எனக்கு வந்து ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாழ்க்கையிலே கூட நம்ம கூட நினைச்சிருப்போம் நிழலா சொல்லிட்டு. சில பேருங்க வந்து, சில பேர் ஹஸ்பண்ட் நினைப்பாங்க, அவருக்கு நிழலா இருப்பாரு கடைசி வரைக்கும். இல்லை, இன்னைக்கு விரும்புறாங்க, பையன் விரும்புறாங்க, அவங்க அம்மா அப்பான்னு எப்படின்னு தெரியாது, அவங்க வீட்டுல சூழ்நிலை எப்படின்னு தெரியாது, ஏதோ வேலைக்கு போறாங்க, அங்க பாக்குறாங்க, விரும்புறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நம்பி போறாங்க. அவர் வந்து அவர் குடிகாரனா இல்லை வேற ஏதாவது இருக்கா எதுவுமே தெரியாது. என்ன நம்பிக்கை அவங்களுக்கு? அவர் நேரில் போய் நான் தங்குவேன், அவ்வளவுதான். தங்குவாங்க போயிட்டு 6 மாசம் 1 வருஷம். அவங்க ரெண்டு பேர் அன்புக்கு பிரதிபலன் வந்து ஒரு குழந்தை பிறக்கும், ஒரு பையன் பிறக்கிறான். அப்புறம் நாட்கள் போய்கிட்டே இருக்கு. ஒரு 2 மாசம் கழிச்சு அவரை காணோம். எங்கே? 6 பேரை கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்போ இவங்க நம்பிக்கை என்ன, இவங்க நிழல் என்னாச்சு? இப்போ வந்து இவங்க நிழலை மறைஞ்சு போச்சு. நேற்று வரைக்கும் நிழலா இருந்த கணவன், இந்த நிழல் நான் இளைப்பாருவேன், இந்த நிழல் கடைசி வரைக்கும் நான் நிழல் இருக்கும்னு நினைக்கிற அந்த மனைவி பிள்ளை ஒரு காலம் வந்தோடனே அந்த நிழல் மறைஞ்சு, கணவன் ஒரு நிழலா இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த நம்பி வந்த மனைவி அந்த நிழல், பைபிள் அதான் போட்டிருக்கு, ஆபிரகாமை நம்பி தான் வந்தாங்க ஆகார். ஒரு காலம் வந்த உடனே ஆபிரகாம் சொல்றாரு, காலைல ஏஞ்சி உடனே நீ போயிடுன்னு சொல்றாரு. அந்த அம்மா போறாங்க. அது வனாந்திரமான இடமா இருந்தது. பிள்ளை சாக்க போதை இப்போ வந்து நான் பிள்ளை சாகதை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு தூரமா இப்போ உட்கார்ந்து அழுறாங்க. அங்க ஒரு நிழல் வருது அவங்க தேடி. ஹல்லேலூயா. ஆகாரேன்னு கூப்பிடுறாரு ஆண்டவர் அங்க. ஸ்தோத்திரம். ஒரு நிழல் அவங்களை பாதுகாக்கும்படியா ஒரு நிழல் அங்க வருது அவங்கள. இன்னைக்கு நிழலே இல்லையே, இது வனாந்திரமான வாழ்க்கை, ஃபுல்லா வெயிலா இருக்கு, உதவியற்ற யாருமே இல்லைன்னு நினைக்கிற ஆகாரே ஆண்டவர் பார்த்தாரா வந்து சொல்றாரு. ஆண்டவர் பார்த்து, அழாது ஆகாரு, உன் பிள்ளை எடுத்துக்கோ, அவனுக்கு ஜீவ தண்ணீர் கொடுத்தாரு ஆண்டவர். அவன் தண்ணீர் குடிச்ச உடனே மறுபடியும் உயிர் பெற்றான் அவன். அவன் அந்த மாதிரி சொல்றாங்க, நான் நம்பின ஒரு நிழல் என்னை விட்டு போச்சு, எனக்கு யாருமே தெரியாத ஒரு நிழலாக இன்னைக்கு அந்த நிழலை நான் வந்திருக்கேன் ஆண்டவர், என்னை காண்கின்ற தெய்வம் நீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்கு பேர் விட்டாங்க. என்னோட வாழ்க்கையில இன்னைக்கு எத்தனையோ பேர் எந்த பேர்பட்ட வாழ்க்கையில தான் இங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க, எத்தனையோ பெண்கள். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்பி வந்த கணவன் ஆபிரகாம், உலக மனுஷன் சொல்ல எனக்கு வந்து யாராவது அப்படிதான் இங்க இருக்காங்க, எனக்கு வந்து இருப்பாங்க. நமக்கு கண்டிப்பா நம்மள அப்பா அம்மாவெல்லாம் விட்டு வந்துட்டோம், அவங்களுக்காக நம்ம கடைசி பார்த்துப்பாங்க, நிழலா இருப்பான்னு நினைக்கிறோம். ஒரு காலம் வந்து வந்து அந்த நிழல் காணாம போகுது. அவங்க நம்பிக்கையே முடிஞ்சு ஆனா அப்போ கூட உன்னதமான தேவனோட நிழலை மட்டும் வந்து விட்டு விலகாது. அல்லேலூயா. ஒவ்வொரு தருணத்திலும் நம்மள அனுபவம் மூலமாய் கர்த்தர் நம்மளை கொண்டு போவார் அவன். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஊழியக்காரர் சொன்னார், நீங்க படிங்க, நான் ஹெல்ப் பண்றேன் வீட்டுக்கு. பரவாயில்ல, சந்தோஷம் சொல்லிட்டு நானும் படிக்க போனேன். 2 மாசம் 3 மாசம் ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் நான் படிக்கிற பைபிள் காலேஜில் வந்து அங்கே சொன்னார், பாஸ்டர் இங்கேயே இருப்பா, சண்டே இங்கேயே இருந்து பாடல் நீ தான் பாட்டு பாடணும், கூட சேர்ந்து வர்ஷிப் பண்ணணும் இது என்னாரு. நான் ஹெல்ப் பண்ற சபைக்கு நான் போக முடியல என்னால் வந்து. அவர் நினச்சிட்டாரு வார வாரம் நான் சண்டே வந்து அவங்க சபையில் நான் பாட்டு பாடினேன் சொல்லி. நான் இங்கே படிக்கிற பைபிள் காலேஜ் என்னால் போக முடியல வந்து. 3 மாதம் கழிச்சு நிப்பாட்டார் அவர். எவ்வளோ? 500 ரூபாய். அந்த 500 ரூபாய் அப்போ நமக்கு 10,000 மாதிரி. அல்லேலூயா. ஒரு நிழல் நினச்சேன், ஒரு நிழல் நமக்கு இருக்கு, பரவாயில்ல, நம்ம போய் படிச்சிடலாம், நம்ம தாங்க நிழலை பாதுகாக்கணும், நமக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு 3 மாசம் தான் நான் எதுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும், நீங்க வரலன்னு. இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் நம்ம நிழலா நினைக்கிறோமோ மனுஷங்களை வந்து அந்த நிழல் ஒரு நாள் என்ன பண்றது, நம்மளை விட்டு மறைச்சு. அது யாராக? அல்லேலூயா. இன்னைக்கு எல்லா பேரண்ட்ஸ் வீட்டுல பெற்றோர்கள்.